Hello guys, welcome to cricket Thakavalgal. India vs Australia இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி டாஸை வின் பண்ணி பேட்டிங் எடுத்தாங்க. ஸோ பெர்த்தில் வந்து எப்படி வின் பண்ணோமோ அதே ஆதிக்கத்தோட அடிலைட்டிலும் வந்தாங்க. ஸோ அதே மாதிரி பெர்த்தில் என்ன நடந்துச்சோ அதே சம்பவம் தான் இப்போ ரெண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் நடந்திருக்கு. இந்திய அணி 180 ரனுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ எந்த இடத்துல கேமை விட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விராட் கோலி, சுப்மன் கில், ரோஹித் சர்மா இந்த மாதிரி முக்கியமான வீரர்கள் எல்லாருமே அடுத்தடுத்து விக்கெட்களை வந்து பறிகொடுத்து இந்திய அணியின் இந்த முதல் இன்னிங்ஸில் வந்து இந்த குறைவான ஸ்கோருக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. கடைசியை பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி மட்டுமே 42 ரன் அதிரடியாக விளையாடி இந்திய அணியின் ஸ்கோரை வந்து 180 ரனுக்கு எடுத்துட்டு போனார். மேபி அவர் வந்து அந்த 40 ரன் அடிக்காமல் இருந்தால் இந்திய அணியின் நிலைமை என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 140 ரன் கூட அடிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு மோசமான முறையில் வந்து இந்திய அணி வந்து பேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது இதுலேயே கிளியராக தெரிஞ்சிருக்கு. ஸோ விராட் கோலி அவர்கள் பெர்த்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது இன்னிங்ஸில் சதம் அடிச்சாரு. ஸோ கோலி is come back, அவர் வந்து மீண்டும் வந்துட்டாரு. ஸோ இனிமே வந்து அவருடைய ஆட்டமே வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில ஸோ அது எல்லாருக்குமே வாயடிக்கிற வைக்கிற அளவுக்கு ஒரு இன்னிங்ஸை வந்து நேற்று ஆடி இருக்காரு. கேஎல் ராகுல் பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்லணும்னா செம்மையான இன்னிங்ஸ் கொடுத்துருக்காருங்க. ஸோ ரோஹித் சர்மா எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து ஸோ சாக்ரிஃபைஸ் பண்ணி கேஎல் ராகுலே ஓப்பனிங் ஆட்டம் அப்படின்னு சொன்னாரோ அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து ஒரு 37 ரன் கண்டிப்பாக அது வந்து இந்திய அணிக்கு ஒரு முக்கியமான ஸ்கோராக கூட இருந்திருக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு தரமான இன்னிங்ஸை ரோஹித் சர்மா வந்து கொடுத்ததுனால கேஎல் ராகுல் ஆடினாரு. பட் இருந்தாலுமே அவருக்கு ஒரு சான்ஸ்க்கு ரெண்டு சான்ஸ் பக்கம் வந்து அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, லக் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பெரிய ஒரு இன்னிங்ஸ் வந்து ஆட போறார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில ஸ்டார்க் பந்து வீச்சில் வந்து அவர் வந்து விக்கெட் வீழ்த்தியது. அதேமாரி ஒரு கோலி அவர்களும் இப்படி தான் வந்து ஒரு என்ன ஆடுறோம் அப்படின்னு தெரியாமலே ஆடிட்டு அவுட் ஆகிட்டு போட்டார். ஸோ ஆஸ்திரேலியா தரப்பில் பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டார்க் அவர்கள் வந்து 6 விக்கெட்டை வீழ்த்தி இந்திய அணியின் வந்து இந்த ரன் வேட்டையை வந்து குறைச்சதுக்கு ஒரு முக்கியமான ரீசனே அவர் வீசிய அந்த பிரில்லியன்ட் ஸ்பெல் தாங்க. ஸோ இது வரைக்குமே இந்தியா கிட்ட 5 ஃபார் விக்கெட்டே எடுத்ததே கிடையாது. இன்னைக்கு அதனுடைய ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணி முதல் முறையாக வந்து வந்து விக்கெட் எடுத்திருக்காரு. கண்டிப்பாக இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் வந்து நிலை தடுமாறி எந்த இடத்துல மேட்ச் விட்டாங்க அப்படின்றது தான் முக்கியமான விஷயமே. ஸோ இரண்டாவது ஆஸ்திரேலியா வந்து முதல் இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. 86 ரனுக்கு ஒரு விக்கெட்டில் இருக்காங்க. ஸோ வந்து சாலிடாக வந்து டிஃபென்ஸ் பண்ணி செம்மையாக ஆடிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி, பிங்க் பால் டெஸ்ட் போட்டி கண்டிப்பாக ட்ரா ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மேபி வந்து ஆஸ்திரேலியா வந்து இந்தியாவுடைய லீடில் வந்து நிறைய கொடுத்தாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்திய அணிக்கு அது மிகப்பெரிய ஒரு சிக்கலை தான் வந்து ஏற்படுத்தும். இந்திய அணி எவ்வளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ இன்னைக்கு இரண்டாவது நாளில் ஆஸ்திரேலியாவை விக்கெட் எடுத்து ஒரு 10-20 ரன் வந்து லீடில் இருந்தாங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக இந்திய அணியால் கண்டிப்பாக மேட்சை வந்து கொண்டு வரதுக்கான உள்ள வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். கம்பல்சரியாக இந்த மேட்சை வந்து இந்திய அணி வின் பண்ணியே ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஏன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு சவுத் ஆப்பிரிக்கா வந்துட்டே இருக்காங்க. ஸ்ரீலங்கா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க.
நிறைய டீம் வந்து வந்துட்டே இருக்காங்க. ஸோ அதனால் இந்திய அணி ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. ஸோ இது வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இந்திய அணி விளையாடுறாங்க. ரோஹித் சர்மா என்ன பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே ஒஸ்ட்டாக இருக்குது. அவர் சீக்கிரமாக கம்பேக் பண்ணி ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடி அவர் கொடுத்தா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கோலி அவர்களும் இரண்டாவது இன்னிங்ஸில் வந்து மீண்டும் கம்பேக் பண்ணி வராரா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்தியாவின் இந்த மோசமான ஆட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஆஸ்திரேலியா எப்போ வந்து சாலிடாக வந்து பர்ஃபெக்டாக விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க, அவருடைய பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.